போக்குவரத்து கழக ஊழியர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்து 10வது சுற்று பேச்சுவார்த்தையில் நல்ல முடிவு எட்டப்படும் என்று தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் MR Vijayabaskar தெரிவித்துள்ளார். போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கான 13வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை சென்னை குரோம்பேட்டையில் உள்ள மாநகர போக்குவரத்து கழக பயிற்சி மையத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதில் போக்குவரத்து துறை அமைச்சர் MR Vijayabaskar, போக்குவரத்து துறை கூடுதல் தலைமை செயலாளர் டேவிதார், நிதித்துறை கூடுதல் செயலாளர் ஆனந்தகுமார், போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குநர்கள் மற்றும் 47 தொழிற்சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் விஜயபாஸ்கர் 10வது சுற்று பேச்சுவார்த்தையில் நல்ல முடிவு எட்டப்படும் என்றார்.
அடுத்த 10வது கூட்டத்தில் இந்த ஒப்பந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு எட்டப்படும் என்பதை இந்த கூட்டத்தில் முடிவு செய்திருக்கிறோம். அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகளும் தங்களுடைய கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். மிக விரைவில் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரும்.
பேச்சுவார்த்தைக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த CITU தலைவர் Soundararajan 50% ஊதிய உயர்வு கேட்டுள்ளதாகவும் யானை பசிக்கு சோளப்பறி போன்று பேச்சுவார்த்தை இருந்ததாகவும் கூறினார்.